வியாபார நோக்கில் நம்ம நடவு செஞ்சுருக்க கதலி வாழை மரங்களில் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பூக்களெல்லாம் உடச்சி விடுறது வழக்கம். ஆனால் இதற்கு மேலே பூக்களை உடச்சி விடல அப்படின்னா காய்கள் திரண்டு வர நாட்கள்ங்கிறது அதிகமாகும். உடைச்சி கொண்டு வர பூக்களை வந்து இந்த மாதிரி கால்நடைகளுக்கு தான் கொடுக்கறது வழக்கம். ஏன்னா நம்ம பகுதிகளில் இதுக்கான சந்தை மதிப்புங்கிறது சுத்தமாக கிடையாது. முழு பூக்களாகவே அப்படியே கொடுக்கலாம். ஆனால் அதை மண்ணில் போட்டு ரொம்ப கடித்து எடுக்கும் பொழுது நிறைய மண்ணும் சேர்ந்து இந்த பூவோடு ஒட்டிட்டு போகும். அதற்கு பதிலாக நம்ம உச்சி வெயில் நேரத்தில் கண்டிப்பாக தோட்டத்தில் வேலை செய்ய போகிறதில்ல. அந்த சமயம் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு வளர்ந்த கால்நடைக்கு இரண்டு பூக்கள்ங்கிற விகிதத்தில் கொடுக்கலாம். இது கண்டிப்பாக கால்நடைகளுக்கு ஒரு உகந்த உணவாக தான் அமையும். ஏன்னா அவற்றின் ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். இவற்றில் நிறைய நார்ச்சத்து, அது போக நிறைய நுண்ணூட்டங்களும் கிடைக்கும். கிடைக்குதுன்னு அளவுக்கு அதிகமாக போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. உடச்சி கொண்டு வந்து நிழலில் வச்சுட்டு ஒரு நாளைக்கு நல்லா வளர்ந்த கால்நடைகளுக்குன்னு இரண்டு இரண்டு பூவாக கொடுக்கலாம். கண்டிப்பாக இது நன்மை தான் செய்யும். முழு பூவாக நேரடியாக போட்டோம்னா இப்படி தான் மண் நிறையா வயிற்றுக்குள்ளே போகும்.